ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். போன புதன்கிழமை எடுத்த வீடியோங்க இது. அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம். அம்மா ஊரில் வந்து மாரியம்மன் திருவிழா போட்டிருக்காங்க, அதுக்காக போயிருக்கோம். போனதுமே வந்து தங்கச்சி வந்து தீபம் ஏற்ற சொன்னாள். சரின்ட்டு நான் வந்து தீபம் மட்டும் ஏற்றினேன். அவள் வந்து படசல் போட ரெடி பண்ணிட்டாள். சாப்பாடு செஞ்சு உப்பு பருப்பு, அதாவது வெறும் துவரம் பருப்பு மட்டும் கடைஞ்சி, அதுக்கப்புறமா வந்து கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல் இதுவும் செஞ்சுருக்கா. அதுக்கப்புறமா வந்து கோழிக்கறி தான் வந்து படையலுக்கு வைப்பாங்க. அதனால் கோழிக்கறி வறுவல் செஞ்சு குழம்பும் ரெடி பண்ணி வச்சுருந்தா. நான் வந்து குழம்பு இப்போ ஊற்றிட்டுருக்கேன். மொதல் நாளே என் தங்கச்சி வந்து ஊருக்கு போயிட்டாங்க. போய் எல்லா வேலையுமே அவளே செஞ்சிட்டா. நான் வந்து அப்போதைக்கு தான் போனேன். அதனால் வந்து அவளே எல்லாமே ரெடி பண்ணி அவளே படையலும் போட்டுட்டா. இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பராக அம்மனுக்கு ரெடி பண்ணியாச்சு. முட்டையில் வந்து விளக்கு போட சொன்னாங்க. சரின்னு முட்டை விளக்கும் போட்டுட்டேன். போட்டுட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டுட்டு அந்த படைச்ச சாப்பாடை வந்து அந்த இலையில இருக்கிற சாப்பாடை வந்து பெரியவங்க வந்து பிசைஞ்சு சின்னவங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு உருண்டை கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுது வந்து ரொம்பவே நல்லாவே போச்சுங்க. ரீல்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வீடியோலாம் எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வியாழக்கிழமை வந்து மாரியம்மன் கோயிலுக்கு பொங்க வைக்கிறதுக்காக போயிருந்தோம். அங்கே எடுத்த வீடியோ தான் இது. பொங்கல் வச்சுட்டு சாமியை வந்து, அதாவது கோழிக்கறி பொங்கல்னு வச்சுக்கோங்களேன், கோழி வந்து அறுத்து பொங்கல் வைக்கிறது இதுதான் வந்து வச்சோம். அன்றைக்கி வந்து பொங்கலும் வச்சாச்சு. வச்சுட்டு சாமிக்கு தேவையான பழந்தேங்காய் தட்டும் ரெடி பண்ணிட்டேன். பொங்கல் வந்து தட்டில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. வச்சுட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து வெடாம்பழங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் வெடாம்பழம். அந்த மரம் தான் அங்கே இருந்துச்சு. நான் இன்னும் பார்த்ததில்லை. அதனால் அப்படியே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. சாமிக்கு வேண்டுதல் வந்து அங்க பிரதட்சணை, பூக்குழி இறங்குறது, இந்த மாதிரி நிறைய செய்வாங்க. புதன்கிழமை வந்து பூக்குழி இறங்குவாங்க. அந்த விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிட்டு இது வந்து வியாழக்கிழமை வந்து எல்லாமே வந்து பொங்கல் வைப்பாங்க. சரியான கூட்டங்க. அந்த கூட்டத்திலே தான் அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று வெயிட் பண்ணி தான் சாமி பார்த்தோம். இதுதான் சாமி வந்து கோயிலுக்கு போகிறதுக்கான முன்வாசல். கோயில் வந்து சின்ன கோயில் தாங்க, ரொம்ப பெரிய கோயிலெலாம் கிடையாது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இன்னும் இருக்குது. அங்கேயே வந்து பழம், தேங்காய், பூவு எல்லாமே விற்கிது. நம்ம எதுவுமே வீட்டிலேருந்து கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. அங்கேயே விற்கிது. தேவைப்பட்டால் அங்கேயே வாங்கிக்கலாம். இது வந்து இந்த கோயில் பேர் வந்து கண்ணனூர் மாரியம்மனுங்க. கண்ணனூர் மாரியம்மன், தாரமங்கலம். அதுக்கப்புறமா வந்து கடை வீதியெலாம் நிறையவே இருக்குதுங்க அங்கே. கடை வீதியெலாம் நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட வாங்கிறதுக்கு பணம் தான் வேணும். அந்த அளவுக்கு நல்லா ஜாலியான ஒரு இடம் தான். நாங்கள் காலையில் நேரத்தில் இந்த இடத்துல இருக்கிறதுனால கூட்டம் வந்து கம்மியாக இருக்குது. எப்போவுமே வந்து கடை வீதியை பார்க்குறதுக்கு மக்கள் வந்து சாயந்தர நேரத்தில் தான் அதிகமாக வருவாங்க. காலையில் யாரும் இருக்க மாட்டாங்க. கடையெல்லாம் வந்து மூடி தான் வச்சுருப்பாங்க. சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு மேலே எல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அப்போல்லாம் நகர கூட இடம் இருக்காது. அப்படியே நெருக்கிட்டே போகணும், நெருக்கிட்டே வரணும். அந்த அளவுக்கு தான் கூட்டம் இருக்கும். ராட்டந்தூரி எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஜாலியாக விளையாடிட்டு வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றலாம். கால் வலி எடுத்துக்கும், அந்த அளவுக்கு சுற்று சுற்றுன்னு சுற்றுவோம். ஆனால் இப்போல்லாம் சுற்றுறது கிடையாது. சின்ன வயசில் நல்லாவே ஜாலியாக இருந்தோம். இப்போல்லாம் நமக்குன்னு சில கடமைகள் வர்றதுனால போய் வேடிக்கை பார்த்துட்டு நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம். பொங்கல் வச்சுட்டு வந்துட்டு அந்த கோழி வந்து குழம்பு வைக்க சொல்லியிருந்தாங்க. சரி, நானே குழம்பு வச்சுட்டேங்க. கோழிக்கறி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சு. எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். நல்லா தூங்கி எழுந்திரிச்சி, 2 நாளாக சரியான தூக்கம் இல்லைங்கிறதுனால நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமிங்க. அன்றைக்கி வந்து பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தங்கச்சி சொல்லியிருந்தா. சரின்ட்டு அங்கேயே அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கேயே வந்து அம்மனுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இதுதான் வந்து பத்ரகாளி அம்மன் கோயில், மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோயிலுங்க. நல்லா கம்பீரமாக நிற்கும் பாருங்கள் சாமி. சாமியோட முன்கோபுரம், கோயிலோட முன்கோபுரங்க இது. நீங்கள் வந்து பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 2 விளக்கு வந்து வாங்கி முன்னாடி போட்டுட்டு மனசார சாமியை கும்பிட்டுட்டு சரின்ட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து முன் வாசல் வழியே வர தேவையில்லை, பின் வாசல் அந்தாண்ட ஒரு வேற ஒரு வழி இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு நிறைய பேர் வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து கோழி அறுக்கிறது, கெடா வெட்டுறது, இந்த மாதிரிலாம் நிறையவே பண்ணியிருந்தாங்க. 2-3 கெடா வெட்டி பொங்கல் வச்சு அங்கேயே வந்து குழம்பும் வச்சு சாப்பாடு செஞ்சு எல்லாமே அங்கேயே செஞ்சு சாப்பிட்டுட்டு போகிறாங்க. சாமி கும்பிட்டு கிளம்புறாங்க. நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் மட்டும் வச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.